Prabhu, shop owner என்னதான் ஷாப் பாத்துக்க சொல்லிருக்காங்க, அதனால நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் செய்.
இங்க பார், இந்த மாதிரி கமெண்ட் பண்ற வேலை எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கா வேலையை பார்.
ஹலோ.
ஹலோ மேடம், வாங்க வாங்க, உள்ள வாங்க.
சரி. வாவ், ட்ரெஸ்ஸஸ்லாம் சூப்பரா இருக்கே.
ஏமா ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் யாருக்கு பாக்குற?
ஏன் எனக்கு தான் பாக்குறேன்.
ஏமா உன் சைஸுக்கெல்லாம் என்கிட்ட ட்ரெஸ்ஸே இல்ல. ஹலோ சொல்லுங்க. ஆ பிரபு, இந்த குண்டு பொண்ணுக்கு என்ன என்னன்னு கவனி.
மேடம் மேடம் அவங்க அந்த மாதிரி பேசுனதுக்கு நான் சாரி கேட்டுக்கிறேன் மேடம்.
ஐயோ பரவாயில்ல, சாரிலாம் ஒண்ணும் வேணாம்.
சரிங்க மேடம், உங்க சைஸுக்கு நான் Dress காட்டுறேன்.
சரி.
Sachin Dress, Nayanthara Dress, Mumtaz Dress madam. இது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும், போட்டு பாக்குறீங்களா?
ஓ அப்படியா, இந்த Dress நல்லா இருக்கு, எனக்கு கொடுங்க.
என்னங்க மேடம், போட்டு பாருங்க.
ம் சரி, நான் ட்ரையல் பார்க்கணும், எங்க போய் பார்க்கறது?
வாங்க மேடம்,
ம்
இதுதான் மேடம் ட்ரையல் ரூம், நீங்க போய் ட்ரையல் பாருங்க.
சரி.
என்ன பண்றீங்க?
இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு, நான் இதை ட்ரையல் பார்க்க போறேன்.
ட்ரையல் பாக்குறது வேஸ்ட், உனக்கு இது பத்தவே பத்தாது.
சரளா, ஏன் இப்படி கஸ்டமர்ட்ட இந்த மாதிரி நடந்துக்கிற? அமைதியாரு, இந்த Dress அவங்களுக்கு பத்தும், இது கரெக்டா தான் இருக்கு.
இங்க பார், ட்ரையல் பாக்குறேன்னு நம்ம ட்ரெஸ்ஸ கிழிச்சிட்டானா அவகிட்ட காசு வாங்கி அனுப்புற.
மேடம், அவங்க சொன்னது எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. இந்த ட்ரெஸ்ல நீங்க ரொம்ப அழகா இருப்பீங்க, நீங்க போய் ட்ரையல் பாருங்க.
நீங்க ரொம்ப நல்ல சேல்ஸ்மேன், thank you. சரி,
வாவ் மேடம், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
உண்மையாவா இந்த Dress எனக்கு நல்லா இருக்கா?
ஆமா மேடம், ரொம்ப அழகா இருக்கு. வாங்க, நான் உங்களை கண்ணாடியில காட்டுறேன்.
ஓகே.
ஏய் குண்டு பொண்ணே, உனக்கு ஒழுங்கா பார்த்து நடக்க தெரியாது, இவன் துணியெல்லாம் தள்ளி விட்டு போற.
மன்னிச்சுக்கோங்க, தெரியாம தள்ளி விட்டுட்டேன்.
இப்படி துணியை தள்ளி விட்டு மனுஷனுக்கும் சொல்ற.
சரளா, இப்ப ஏன் கோவப்படுற? துணி தானே கீழே விழுந்தது, அதை நான் மடிச்சு வைக்கிறேன், நீ அமைதியாகிரு.
முதல்ல அந்த குண்டு பொண்ணை கடையை விட்டு வெளியே தெருத்து.
சரளா, நீ பண்ணது சரியா கிடையாது.
என்ன சரியில்லை? முதல்ல கீழே இருந்த துணியெல்லாம் எடுத்து வை, இல்லைன்னா ஓனர் கிட்ட சொல்லி உன் வேலையை தூக்க சொல்வேன்.
பாவம், அந்த பொண்ணு மனசை இப்படி உடைச்சிடுச்சே.
ஏய் இன்னைக்கு ஓனர் அம்மா வராங்க, வந்து என்ன மேனேஜர் ஆக்க போறாங்க. ஏய்
ஹாய் காய்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏய் மேடம் வந்துட்டாங்க. Good morning madam.
Madam, இன்னைக்கு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களே.
<laughs> Thank you guys. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல, இந்த ஸ்டோருக்கு நான் மேனேஜர் அப்பாயின்மெண்ட் பண்ண போறேன்னு, அதுக்காக தான் வந்திருக்கேன். உள்ள வாமா.
ம்,
ஹாய் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இது யாருன்னு தெரியுதா?
ம், தெரியல.
ஆ, ஒரு வாட்டி ஸ்டோருக்கு வந்தாங்க மேடம்.
இது என் பொண்ணு.
என்ன உங்க பொண்ணா?
ஆமா, இவதான் என் பொண்ணு. இந்த கடையை நான் எதுக்கு ஆரம்பிச்சேன் தெரியுமா? என் பொண்ணு பிறந்ததுல இருந்தே குண்டு. அவ எந்த கடைக்கு போனாலும் என்ன நடக்கும் தெரியுமா?
எனக்கு ஜீன்ஸ் டிஷர்ட் ட்ரெஸ் வேணும், இருக்கா?
ஏமா, உன் சைஸ் எல்லாம் நீ கண்ணாடியில பார்த்ததே இல்லையா? உன் சைஸுக்கெல்லாம் இங்க ட்ரெஸ் கிடையாது, போ போ.
உங்ககிட்ட எனக்கு ஏத்த மாதிரி பொலசோ ஃபேன் செட் இருக்கா?
உன் சைஸுக்கெல்லாம் பொலோசா போட்டேன்னா மாவு மிஷினுக்கு பேண்ட் போட்ட மாதிரி இருக்கும். போ போ.
இப்ப புரிஞ்சுதா இந்த கடையை நான் ஏன் ஆரம்பிச்சேன்னு? இவள மாதிரி சைஸ் உள்ள எல்லாருக்கும் இங்க துணி இருக்கணும்ன்றதுக்காக தான்.
அச்சச்சோ மேடம், உங்க கதை ரொம்ப சோகமா இருக்கு. சரி, உங்க பொண்ணுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் எடுத்து தரேன்.
எனக்கு ஒண்ணும் தேவையில்ல, thank you.
இவ என் பொண்ணுன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்ல மேடம், எனக்கு தெரியாது.
இந்த ஸ்டோர்ல என்ன நடந்துச்சுன்னு என் பொண்ணு எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டா. உங்க ரெண்டு பேர்ல மேனேஜர் ஆக போறது நீ இல்ல, பிரபுதான்.
Thank you madam, thank you.
Prabhu, நீ தான் கஸ்டமர்கிட்ட நல்லா நடந்துக்கிற, அதனால நீ தான் மேனேஜர்.
Thank you madam.
என்கிட்ட நீங்க ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டீங்க, அதனால நீங்க தான் மேனேஜரா இருக்க தகுதியானவங்க.
Thank you madam, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க.
என்னது பிரபு மேனேஜரா? நான் இந்த கடைக்கு மேனேஜர் இல்லைன்னா இந்த வேலையை விட்டு நான் போறேன்.
என் பொண்ணுகிட்ட நீ எப்படி நடந்துகிட்டேன்னு கேள்விப்பட்ட உடனே உன்னை வேலை விட்டு எடுத்துட்டேன். ஒழுங்கா கடையை விட்டு வெளியே போ.
Congrats.
Thank you madam.
Monica உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவா. மோனிகாவோட சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் இந்த கடையை பாத்துக்குங்க.
சரிங்க மேடம், வாங்க நம்ம ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம்.
ஆ ஓகே.